ஆன் பண்ணிட்டியா?
ம்.
ஆமாம். இதுதான் இல்லை, மைக் எடுத்துக்கொள்ளையோ? பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இன்றைக்கி என்ன அந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, விவசாயத்தை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். பூஞ்செடிக்கு குப்பை வைக்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு குப்பையெல்லாம் வச்சு. இந்த பார்த்தீங்கன்னா என்னடா அந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா சருகலாக்கி இதாக போட போய் இல்லை, உள்ள மச்சு போயிருக்கு. இதெல்லாம் ஓரமாக தள்ளிட்டு மச்சு போன குப்பையாக போட போகிறோம். ஓகே, பாதி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் காவாசி தான் கிடக்கு. இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயத்துக்கு முதல்ல வந்து குப்பை தான் முக்கியம். ஓகேங்களா? குப்பை வந்து சாணி குப்பை, அப்புறம் மண்புழு உரம், இது மாதிரி என்னென்ன நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு சம்மந்தமாக பண்ணுறதுல எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த சருகு வந்து மக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். இந்த சருகையே மச்சிருச்சுன்னா அது ஒரு குப்பை. ஓகேங்களா? சாணி மட்டும் இல்லை, சருகு, ஆட்டா முழுக்க மக்கே மக்காது. இதில் இல்லை, இந்த ஆட்டா முழுக்கெல்லாம் மக்கே மக்காது. இதெல்லாம் வந்து தட்டி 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 போய் உடைக்கவே முடியல, தட்டி நச்சு விட்டு போடணும். அது ஒரு இது. அதனால் இயற்கை விவசாயத்துக்கு முதல்ல ஒரு தேவை வந்து குப்பை தான். பூஞ்செடிக்கு இப்போ குப்பையை வச்சு இது பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஏன் குப்பை வைக்கிறது அப்படின்னா, ஒரு விவசாயம் பண்ணும்போது ஏன் குப்பை வைக்கிறது அப்படின்னா மண்புழு வரணும். முன்னாடி சொல்லியிருப்பாங்க, படிக்கும்போது சொல்லியிருப்பாங்களே, உழவனின் நண்பன் யார்? மண்புழு. அது அது அந்த அது சம்மந்தமாக தான் இது. மண்புழு வர வைக்க தான் இது. மண்புழு வந்து எந்த அளவுக்கு மண்புழு ஒரு விவசாய கொள்ளையில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து விவசாயம், என்ன விவசாயம் பண்ணாலும் நல்லாயிருக்கும். என்ன விவசாயம் பண்ணாலும் நல்லா இருக்க காரணம் வந்து மண்புழு. மண்புழு இல்லாத இது விவசாயம் வந்து செத்துப்போன சமம். ஓகேங்களா? செத்துப்போன சமம் வந்து மண்புழு. மண்புழு இல்லாத இடம் அது வந்து இதில் அந்த கொட்டலாக இருக்கும்ல, கொட்டலாக கிடக்குமாண்ணா, அது மாதிரி உள்ள இடம். அது எந்த விவசாயம் பண்ணாலும் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து மண்புழு வர வைக்கணும்னா இது தேவை வந்து குப்பை. குப்பை வந்து எந்த அளவுக்கு போகிறோமோ அந்த அளவுக்கு வரும். ஓகே, பூஞ்செடிக்கு அடுத்து வாங்க, பூஞ்செடி எப்படி உரம் இது குப்பை வைக்கணும்னு பார்ப்போம். ஓகே, பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், இந்த பூஞ்செடிக்கு தான் நம்ம வந்து குப்பை வைக்கிறோம். இதெல்லாம் வச்சாச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் வச்சாச்சு. ஒவ்வொரு சட்டி ஒரு தூருக்கு வந்து மூணு செடி வச்சுருக்கேன். மூணு செடிக்கு வந்து ஒரு சட்டி, அதில் பெரிய சட்டியில் வச்சாச்சு. அதை ஃபுல்லாக வச்சு வந்தாச்சு. இன்னும் இருக்கிறது கொஞ்சோண்டு தான் வச்சு விட்டோம்னா அப்புறம் இந்த சின்ன கன்று எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மக்காமல் கிடக்கு. அதனால் வந்து நாங்கள் வந்து மச்ச குப்பையை மட்டும் வைக்கிறோம். மச்ச அப்புறம் மக்கிய மக்கிய வந்து இந்த கட்டாஞ்செடி எல்லாத்துக்கும் வைப்போம் அப்படியே. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு சட்டி அள்ளி போட்டு விட்றது. ஒரு சட்டி அள்ளி போட்டுக்கணும்னா அப்படியே அந்த பாருங்க, பூ துளிர் துளிர் குறையவே குறையாது. வருஷம் ஃபுல்லாக நம்ம பூ எடுத்துக்க இருக்கலாம். வருஷம் ஃபுல்லாக பூ எடுக்கணும். ஏதாச்சும் இந்த இதுவும் இல்லை, கடல இது ஏதாவது நல்லபடியாக வரணும் அப்படின்னா எந்த விவசாயம் பண்ணாலும் முதல்ல வந்து குப்பையை போட்டுருணும். குப்பையை போட்டால் மட்டும்தான் அந்த விவசாயம் வந்து செழிப்பாக வரும். ஓகேல, நம்மளுடைய நாங்கள் வந்து ஆடு மாடு வச்சுருக்கோம். ஆடு மாடு வச்சுருக்கனால எல்லாம் குப்பையும் வந்துடும். காலைல அள்ளுறது, சாயந்தரம் அள்ளுறது, எல்லாம் கொண்டு கொண்டு போட்டு வச்சுக்கிறது. கொண்டு போட்டு வச்சுக்கிறதுனால நம்ம வந்து குப்பை வாங்குறது வந்து சிரமம் இல்லை. இந்த ஆடு மாடு இல்லாதனால குப்பை வாங்கிடுவாங்க. அவங்களாம் வந்து குப்பையை வாங்கணும். குப்பையை வாங்குறது ஒன்று, அப்புறம் வேலை ஆளுக்கு பிடிக்கணும், ஏகப்பட்ட வேலை. நம்ம பக்கம் பாருங்கள், நிறைய கடை கல்யாணம் அதுன்னு போட்டுக்கலாம் பாருங்கள். எல்லா இதுவும் பண்ணியாச்சு. ஃபுல்லாக போட்டு இது பண்ணிங்கன்னா இந்த இதுவும் பார்த்து இது குப்பையை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது மேலே அடுத்த தண்ணிக்கு மழை பெய்யும் இல்லை அப்படின்னா அடுத்த தண்ணிக்கு மேலே உரத்தை போட்டு விட்டோம்னா அதுவும் நல்லா வந்துடும். அப்புறம் ஒரு மருந்து அடிச்சு விட்டோம்னா சூப்பராக வந்துடும். முட்டு பல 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 பலன்னு வந்துடும். பெரிய பெருசு பெருசாக வரும் முட்டு. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே தான். அதனால் வந்து இயற்கை விவசாயம் தான் முக்கியம். இயற்கை விவசாயத்தை வந்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். ஓகே, ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்லிக் கொடுக்குறேன். குப்பையை வச்சுருங்க. ஓகே, அடுத்த வாட்டி சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sarath Babu. Okay, bye.